Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க நடந்து பார்த்தீங்கன்னா விஆர் மால். விஆர் மால் பின்னாடி வந்துட்டு மெட்ரோ ஜோனில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து ஒரு புது பில்டிங்கு. இப்போ புதுசாக கட்டிருக்கிற ஒரு பிளாக்கில் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். East Facing property. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோம். த்ரீ பிஹெச்கே, மொத்தம் ஒரு ஃப்ளோருக்கு நாலு வீடு. இப்போ தான் இது வந்து புது பிளாக்கு, அதில் நமக்கு வந்து சேலுக்காக வந்திருக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு square feet built up, saleable area, carpet area ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு. East Facing entrance. உள்ளே நம்ம வரலாம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலு. ஹால் நல்லா பெருசாக இருக்கும். ஹாலில் ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. ஹாலு யூடிஎஸ் மட்டும் நான் செக் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. யூடிஎஸ் தெரில எனக்கு, யூடிஎஸ் மட்டும் செக் பண்ணி சொல்கிறேன். புதுசு, அதாவது எலக்ட்ரிக்கல் ஒர்க் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்லாம் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இன்னும் டோர் கூட கதவு கூட போடல. இது வந்து balcony, road view, back side river view balcony. நல்ல ஒரு பெரிய பால்கனி. நல்ல ஹால். ஹால் நல்லா பெருசாக தான் இருக்குது. ஹால் கம் டைனிங்கும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங் வந்து இந்த மூலையில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு பெரிய வந்து ஒரு ஹால் தான். ஹால்லே ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் பாத்ரூம் காமன் பாத்ரூம். இது வந்து க்ளோஸ்டு கிச்சன் க்ளோஸ்டு கிச்சனு. இது வந்து ஒரு யூட்டிலிட்டி ஏரியா ஆர் பாத்ரூமாக கூட வச்சுக்கலாம். இந்த டோர் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா சர்வெண்ட்டு உள்ளே வரலாம். அதாவது இது என்ட்ரன்ஸு, வீட்டுக்கு என்ட்ரன்ஸு. வெளியிலே நீங்கள் சர்வெண்ட் உள்ளே கூப்பிட்றதுக்கு தனியாக ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது விஆர் மாலில் இந்த மெட்ரோஸ் வந்து அது ஒரு ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க. சர்வெண்ட் உள்ளே வர்றது தனியாக அந்த ஒரு வழி இருக்குது. இது ஒரு பெட்ரூமு, ஃபஸ்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் எதுவும் கிடையாது. அட்டாச்சு பாத்ரூம் எதுவும் கிடையாது. மொத்தம் இது வந்து பதினேழு ஃப்ளோரு. அதில் இது ஃபிஃப்த்து ஃப்ளோரில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. காமன் பாத்ரூம் பார்த்தாச்சு, கிச்சன் பார்த்தாச்சு, ஒரு பெட்ரூம் பார்த்தாச்சு. இது வந்து செகண்ட் பெட்ரூம் நம்ம பார்க்குறோம். செகண்ட் பெட்ரூமு நல்லா பாருங்கள். எலக்ட்ரிக்கல் ஒர்க் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்து.
பாத்ரூம் டைல் வந்து பண்ணி பண்ண போகிறாங்க. இதான் முடிச்சிடுவாங்க. இங்கே வந்துட்டு வார்ட்ரோப் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச்சு பால்கனி, இது ரோட் வியூ பால்கனி பாருது. இங்கேருந்து இந்த பாஷ்யம் க்ரௌண்ட் தெரியும், கிளியராக தெரியும். ரிவர் வியூ. இது ஒரு பெட்ரூம், செகண்ட் பெட்ரூமு. அடுத்து மூணாவது பெட்ரூம் நம்ம பார்க்கலாம். இது வந்து மூணாவது பெட்ரூம். ஒரு பெட்ரூமுக்கு தான் அட்டாச்சு பாத்ரூமு, மீதி ரெண்டு பெட்ரூமுக்கு காமன். பக்கத்துலேயே பாத்ரூம் இருக்கிறதால இந்த வால் நீங்கள் உடச்சிங்கன்னா ஜாக் அண்ட் ஜில் மாதிரி கூட பண்ணிக்கலாம் நீங்கள். மொத்தம் மூணு பெட்ரூமு, எல்லா அம்யூனிட்டிஸும் உள்ளே இருக்குது. ஒரு கவர்ட் கார் பார்க்கிங்கு. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா two point four five crore, ரெண்டு கோடியே நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. தேவைப்படுறவங்க என்ன கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோடய சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இது மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கோ இல்லை ரெண்ட்டுக்கு வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்ட்டில் பண்ணி தரோம். Thank you.